Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேர் மந்திர எழுதுகோல். ஒரு ஊரில் ஒரு அம்மா, ரெண்டு பசங்க, அப்புறம் அப்பான்னு 4 பேர் இருந்தாங்க. அப்போது அவங்க அம்மா காலையில் தான் பசங்க கிட்ட, என்னப்பா சீக்கிரம் எந்திரிச்சிட்டிங்க போல இருக்கு, சரி ஸ்கூலுக்கு ரெடி ஆகுங்க, அப்பாவும் இன்றைக்கி நேரத்திலே எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பிட்டாங்க, உங்களை ஸ்கூலுக்கு ரெடியாக சொன்னாங்க, சரி நானும் சாப்பாடெல்லாம் தயார் பண்ணிகிட்ருக்கேன், சீக்கிரமாக குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு அவங்க அம்மா தான் பசங்க கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் அவங்க அப்பாவும் காலையிலேயே வயல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தார். பசங்களை பார்த்து, என்னப்பா ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு பசங்க கிட்ட கேட்டுட்டு இருந்தார். அவங்க அம்மா கிட்ட, சரிம்மா சாப்பாடெல்லாம் எடுத்து வை, நான் பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அவங்க அம்மாவும், சாப்பாடெல்லாம் எப்போவோ தயார், எல்லோரும் ரெடி ஆகுங்க, சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போங்க அப்படின்னு அவங்க அம்மாவும் அவங்க அப்பா கிட்டேயும் அந்த ரெண்டு பசங்க கிட்டேயும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க அப்பாவோ அந்த பசங்களை அழைச்சிக்கிட்டு ஸ்கூலுக்கு போகிற வழியில் தன்னோட பசங்க கிட்ட சில அறிவுரைகள் சொல்லிகிட்டு இருந்தார். பசங்களாம் நல்லா படிங்க, படிப்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு ரெண்டு பசங்களும், ஆமாப்பா நாங்கள் கண்டிப்பாக நல்லா படிக்கிறோம், நல்லா படித்து உங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்போம்னு சொன்னாங்க. அப்புறம் வீட்டுக்கு வரும்போது அவங்க மனைவியோ, என்னங்க குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலில் விட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. உடனே அவரோ, ஆமாப்பா ஸ்கூலில் பசங்களையெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எனக்கு சாப்பாடை எடுத்து வை, நானும் கிளம்பணும் வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதே நேரத்தில் தன்னோட மனைவியோட முகம் கொஞ்சம் வாட்டமாக தெரிஞ்சுது. என்னம்மா உன் முகம் இன்றைக்கி ஒரு மாதிரி வாட்டமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே மனைவியோ சொன்னாங்க, இல்லைங்க பெரிய பையன் நல்லா படிக்கிறான், சின்ன பையன்தான் கொஞ்சம் படிப்பில் கவனமே இல்லாமல் இருக்கான், அதை நினச்சி தான் கொஞ்சம் கவலைப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு அவங்க மனைவி தான் கணவன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே அதுக்கு கணவனும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த காலத்து பிள்ளைங்க படிச்சிருவாங்க, கொஞ்சம் விளையாட்டுத்தனம் குறும்புத்தனமெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்மளும் அதெல்லாம் கடந்து தானே வந்தோம், பரவாயில்ல போக போக நல்லா படிச்சுக்குவாங்க, இதுக்கெல்லாமா வருத்தப்படுவ, கொஞ்சம் நம்ம எடுத்து சொன்னோம்னா புரிஞ்சுக்குவான் அப்படின்னு அந்த கணவன் தான் மனைவி கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. மனைவியோ, ஆமாங்க நீங்கள் சொல்கிறதும் சரிதான், நம்ம கூட சின்ன வயசில் அப்படி தான் இருந்தோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களோட பொழுது போச்சு. அப்புறம் சாயந்தர நேரத்தில் தன்னோட குழந்தைங்க ஸ்கூல் முடிஞ்சு வந்து அவங்க அம்மா கிட்ட ஆர்வமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அம்மா இன்னைக்கு ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, இன்றைக்கி என்ன பண்ணோம் அப்படியெல்லாம் எல்லோரும் அம்மா கிட்ட பேசுவாங்க இல்லையா, அதே போல் ரெண்டு பசங்களும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மாவும், என்னப்பா படிப்பெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் சின்ன பையன் எப்போதும் போல் அவன் முகமெல்லாம் வாட்டமாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி ஸ்கூலில் கொடுத்த எல்லா சப்ஜெக்ட்லேயும் மார்க் ரொம்ப கம்மியாக இருந்தான். உடனே அவங்க அம்மா அவங்க அப்பா சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதப்பா, நல்ல மார்க் எடுத்துடலாம், நீ படித்ததை அன்னன்னைக்கு படித்ததை அன்னன்னைக்கு எழுதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
உடனே அந்த பையனோட அண்ணனும், ஆமாம்மா இதை தான் நானும் இவன்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன், ஆனால் அதை அவன் செய்யவே மாட்டேங்கிறான். டெய்லி நம்ம படிக்கிறத அப்பப்போ எழுதி பார்த்தாலே நமக்கு மறக்காது, நல்ல ஞாபகமாக இருக்கும். இதை தான் நான் அவன்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு அவங்க அந்த அண்ணனும் சொல்லிகிட்டு இருந்தான். அவங்க அம்மாவும், சரிப்பா அண்ணன் சொல்கிறத கேளு, அப்பாவும் அதை தான் சொன்னாங்க, நல்லா படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளடைவில் நமக்கு நல்லா சீக்கிரம் எல்லாம் மனப்பாடம் ஆயிரும், டெய்லி படித்ததை எழுதி பாருப்பா அப்படின்னு அவங்க அம்மாவும் அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருந்தாங்க. உடனே அந்த பையனும், சரிம்மா நீங்கள் சொல்கிற மாதிரியே இனிமேல் நான் நடந்துக்கிறேன், டெய்லி நான் அன்னன்னைக்கு படிக்கிறதை எழுதி பார்க்குறேம்மா, இனிமேல் நல்லா மார்க் எடுக்க முயற்சி பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் இதெல்லாம் சொல்கிறானே ஒழிய அவனுக்கு ஒரு வித வருத்தமாக இருக்குது. எவ்வளோ தான் படித்தாலும் நமக்கு ஞாபகத்திலே நிற்க மாட்டேங்குது, ஏன் நமக்கு மட்டும் ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் கவலைப்படுறான். அப்புறம் அவங்க அம்மா கிட்டேயும் அண்ணன்ட்டையும் சொல்லிவிட்டு, சரிம்மா நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன், எனக்கு ஒரு மாதிரி மனசு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊர்லேயே ஒரு ஆத்தங்கரை இருக்கும், அங்கே போய் உட்காந்துட்டு தனியாக உட்காந்து அழுதுட்ருக்கான். நான் எவ்வளோ படித்தாலும் எனக்கு ஞாபகமே இருக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்து அழுதுட்ருக்கும்போது அந்த ஆற்றுல ஒரு புக்கோட ஒரு அழகாக ஒரு இறகு வச்சு ஒரு புக்கு, ஒரு நோட்டு மாதிரி அவனுக்கு ஒன்று கையில் கிடைக்கிது. அதை பார்த்தோன்னே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக அதை தூக்கி பார்க்குறான். ஐ அழகாக இருக்குது, இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இதிலே நம்ம எழுதி பார்க்கணும் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட கொண்டாந்து காட்டுறான். அம்மா அம்மா எனக்கு இன்னைக்கு ஆற்றுல ஒரு புக்கு கிடச்சிச்சுமா, ஒரு நோட்டு மாதிரி இருக்குதுமா, இதில் நான் எனக்கு அன்னன்னைக்கு எழுதி பார்க்க சொன்னீங்கல்ல, இனிமேல் நான் இதில் எழுதி பார்க்க போகிறேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட ஆர்வமாக சொல்லிகிட்ருக்கான். என்னது நிஜமாவா, என்ன பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி அழகாக இருக்குது, ஏதோ எழுதுகோள் மாதிரி, ஏதோ பழைய காலத்தில் மந்திர எழுதுகோள் தான் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கே பார்க்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா போனோடனே அதில் உட்காந்து இதை எழுதி பார்ப்போம் இன்றைக்கி படித்ததெல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்து கொஞ்சம் நேரம் இன்றைக்கி ஸ்கூலில் நடத்தினதெல்லாம் எழுதி பார்க்கலான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் நல்லா எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி பார்க்குறான். நம்ம இனிமேல் இது மாதிரி டெய்லி இதிலேயே எழுதணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கான். அப்புறம் மறுநாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் அன்னைக்கு ஃபுல்லாக எல்லா சப்ஜெக்ட்லேயும் அவன் தான் ஃபஸ்ட் மார்க். அதை ஆர்வமாக அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கான். இதை கேட்டோன்னே அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே மகிழ்ச்சி. என்னடா அது நிஜம்தான் சொல்கிறியா, நிஜமாவா, நீ தானா? ஆமாம்மா, நேற்று நான் ஒரு புக்கு கொண்டு வந்தேன் இல்லையா, அந்த இதில் தாம்மா எழுதி பார்த்தேன், அதை எழுதி பார்த்ததில் எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டேம்மா, எனக்கு என்னமோ நீங்கள் சொன்ன மாதிரி அது பழைய காலத்தில் உள்ள ஒரு மந்திர எழுதுகோள் போல இருக்குமா அப்படின்னு சொல்கிறான். அவங்க அப்பாவோ, என்னது அது, உங்கள் அம்மாவும் நேற்று என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க, எங்கே அதை காட்டுங்க என்கிட்ட அப்படின்னு சொல்கிறாரு அவங்க அப்பா. உடனே அந்த பையனும் அதை ஆர்வமாக எடுத்து கொண்டாந்து அவங்க அப்பா, அவங்க அண்ணா, அவங்க அம்மா எல்லார்கிட்டையும் காட்டுறான். இது நிஜமாவே ஒரு மந்திர எழுதுகோள் தான் போல இருக்குது, இதில் நம்ம என்ன எழுதினாலும் நமக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிரும் போல இருக்குது, ஆனால் எனக்கு நல்ல படிப்புக்கு மட்டும் கிடைச்சா போதும், அதுவே எனக்கு பெருசுதாம்மா அப்படின்னு சொல்கிறான். ஆமாப்பா, நமக்கு எது கிடைச்சாலும் அது நல்லதுக்கு பயன்பட்டால் போதும்.
என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.